இதுல எதிர உண்மை ரெண்டும் உண்மைதானே என்னடா சொல்ற அண்ணே அவர்தான் வாங்குன காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து உங்கட வாங்குன காசுக்கு தென்னமர சின்னத்துல ஒரு குத்து ஆக மொத்தம் ரெண்டு குத்து ரெண்டு குத்துனே மூணாவது குத்து நான் குத்தவா குத்துனே உன் கையை தரமா குத்து ஆ எல்லா கட்சியா காசு வாங்குறது எல்லா கட்சியும் போறது ஐயோ பகையிலாம போறீங்க ஓட ஓடு யோக்கிய நார பையில வளைச்சு வளைச்சு குத்திட்டானையா ஏய் டேய் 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 வாங்க அம்மா நீ யாரு கூட்டு போட்ட நான் சின்ன தென்னமரத்துக்கு தானே போட்டுருக்கேன் உண்மை சொல்றான் என் ஆத்தா சத்தியமா தென்னை மரத்துக்கு தானே போட்டேன் அட என் பொண்டாடி சத்தியமா தென்னை மரத்துக்கு தானே போட்டேன் நான் நீங்க என் புள்ள சத்தியமா தென்னை மரத்துக்கு தான போட்டேன் எனக்கு நம்பிக்கை இல்ல நீ இப்படி நம்பிக்கை இல்லன்னு சொல்லுவேன்னு தெரிஞ்சதா நான் ஓட்டு போட்ட சீட்டியே கையில கொண்டு ஓட்டு போட்ட சீட்டியா இன்னே நானே இங்க பாருங்கனே தென்னமரத்துல போட்டுக்கنا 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 அட என்னன்னே நீங்க எத்தனை வருஷமா நீங்க கெஞ்சிட்டு இருக்கீங்க தென்னமரத்துல போறா போறானே நாங்க நான் நினைவலாமே இருக்கும் 17 வருஷமா தென்னமரத்துல தான் போட்டுக்கிட்டு இருக்கோம் ஆ நாங்க எல்லாம் வாக்கு மாற மாட்டோம்னே 17 வருஷமாவா அப்ப 17 வருஷமா கொண்டு போய்ட்டா இருக்கியடா நீ என்னடா அன்பு என்னடா திடீர்னு இதுக்குள்ள வந்திருக்கே இது என்ன இடம் தெரியுமா சாமி வச்சு ஊரு ஊரா கூடி கூட்டம் கூட்டமா வந்து கூட வாரு அந்த இடம் அதாவது இதுக்கு பேர் கோயில் தெரியுண்ட தெரியுமா அப்புறம் அதுக்கு இங்க வந்த நம்ம பரம்பரைக்கு சாமி கும்பிட பழக்கமே இல்லையப்பா சாமி கும்பிட வரல அம்மனை தரிசிக்க வந்திருக்க என்னடா இது சாமி கும்பிட வரலங்கிற ஆனா அம்மனை தரிசிக்க வந்தேங்கிற ரெண்டும் ஒண்ணுதானே குழப்புறான்

தேங்க்ஸா நான் உங்கள் காலைல தேங்காய் வெடிச்சதுக்கு சாரி கேட்டேன் நீங்க ஏங்க தேங்க்ஸ் சொல்கிறீங்க ஆக்சுவலா உங்க கூட பேசணும்னு தாங்க நான் வந்தேன் இவன் என்னென்னமோ ஐடியா கொடுத்தான் ஒன்றும் வேலைக்கு ஆகல கடைசியா பாருங்க ஆண்டவனையும் பார்த்து ஒரு தேங்காய் மூலமா முதல்ல பேச ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவனுக்கு ரெண்டு காலம் சந்தோஷமா தான் இந்த அவனுக்கு கிடைக்குமா என்னடி தேங்காய் பொருட்களை பசங்க பேசிட்டு இருக்கேன்

ஐயா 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 aroma எான்கு சியificallyை வர underlyingήσ capaz lengthahan. großesல்ல jumperிலாயா? சியπωςBen olursைக் க்ழிவுastiல் மervemezா scrutiny havePhone ஏன் dec sealing உதைுத்துவிட்டு avonsinge evac gosh Repe�� அண்ணே ம் உங்க தயவுல எனக்கு நாற்பதுஞ்சாய் வட்டத்தில் தலைவர் உதவி கொடுத்தீங்க ஆமா அந்த சின்னசாமிக்கு உதவி கொடுத்தீங்க நான் மதிக்கவும் மாட்டேங்கிறாங்கண்ணே எல்லாமே கொஞ்சம் நான் வாங்கினோம் அண்ணே அது மட்டும் இல்ல முருகேசு ரொம்ப சேட்டை பண்றான் ஹலோ யார் பேசுறதுங்க ஆ சின்னசாமியா அண்ணே சின்னசாமி ஒன்று வர சொல்லுங்க நீ மூணு கிளம்பி ஆஃபிஸ்க்கு வாங்கிங்க அண்ணே சின்னசாமி வர மாதிரி இருந்தால் முருகேசி வர சொல்லுங்க

அதை விட்டு விட்டு மோட்டர் பைக்கில் அப்படி சுத்திக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம் மெட்ராஸ்ல ஏறி உட்கார்ந்தது உனக்கு ஓகேடா எனக்கு ரெண்டு பக்கமும் வீங்கி போச்சு டேய் முதல்ல வீணா கிட்ட நான் தனியா பேசணும் தனியா பேசணும் அவ்வளவுதானே அவன் கொடுத்த போன் நம்பர் இருக்குல்ல உண்டா பாப்பா போன் பண்ணுவான் வா ஒரு நிமிஷம் ஒரே ஒரு ஓகே ஜென்டில்மென்ரா போன வீணா எடுத்தானா நீ பேசு ஆதித்யா எடுத்தானா ஏண்டா கூட நான் சமாதானம் அதிக்கிறேன் ஹலோ இந்த தடத்தில் உள்ள இனப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது

இங்க ஹோட்டல்ல தங்குறதுக்கு கொடுக்கிற வாடகைல முக்கவாசி வாடகைன கரெக்ட்டா கொடுத்துடணும். இங்க பார் பாரு இவங்க மத்த கேஸ் மாதிரி கிடையாது. இவங்க ஸ்பெஷல் गेஸ்ட் நீங்க புரிஞ்சு பாத்துக்கணும். ரசிகா ਉਹਨੇ गेஸ்டா சொல்லவே இல்ல يا சார். சார், இது வாடகைதவே இல்லை. வீடு ஃப்ரீ, வாடகை ஃப்ரீ, சாப்பாடு ஃப்ரீ, எல்லாமே ஃப்ரீ. ஓகே ரசிகா. தேங்க்ஸ். ஓகே. ஹாய் गेஸ்ட், ஃபாலோ மீ. ரசிகாகா, இங்க அதுக்குள்ள மாறிட்டா பாப்பா கு இதுவேற நடக்குதா என்னடா இன்னத்துல லூசு மாதிரி என்னச்சு எங்க அப்பாத்தா அவரு பழமொழி சொன்ன எளிதான் எலி புழுக்கு எதுக்குடா காயுதுன்னு அத நினைச்சேன் கிரிக்கூட வந்தது தானே சொல்லாம சொல்லி காட்டுற இதுக்கெல்லாம் உனக்கு ஒரு பலன் இருக்குடா என்ன பலனு ஊட்டில சளி பிடிச்சி சீரிலே போறேன்னு சொல்ல போற அதான கையில மணி சவுண்ட் எங்க இருந்து வருது எல்லாம் வாயில இருந்துதான் வாயில இருந்தா என்னடா ஆச்சரியமா இருக்கு அவன் குளிர்ல

நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற எல்லா ஆம்பளைங்களும் இந்த அம்மனோட அருள் கிடைக்கணும் கியூல நிக்கிறாங்க ஆனா இந்த அம்மன் தான் இன்னும் யாருக்குமே அருள் பாலிக்கல இன்னும் பாலிக்கவே இல்லவே இல்லடா கிழிஞ்சிச்சு அப்பா நான் போய் தூங்கணும் எப்ப இந்த பூஜை முடியும் இது எப்ப முடியும் எனக்கே தெரியாது இவன் அடிக்கிற கூட அங்கே செவண்ட கேட்டா நம்மளால இருந்து ரசி அவனுக்கு பூஜை நடத்த வேண்டிய இருக்கும் போல் இருக்க தம்பி தம்பி ஏதாச்சும் பேக் ஆயில் இருக்கா பிரேக் ஆயில் இருக்கு அது என்ன பேக் ஆயில் அதாவது பின்னால தலைவர் இருக்குப்பா உட்காந்து உட்காந்து கல்லு மாதிரி காய்ச்சி போச்சு உணர்ச்சியே இல்ல உணர்வு ஒரு மாதிரி ஒரு ஆயில் வரும் அப்ப ஒண்ணு செய் பெட்ரோல் கொஞ்சம் தரேன் தேங்காய் எண்ணெய் மாதிரி கையில ஊத்திக்கினே நல்லா பின்னாடி தடவிட்டே வத்தி குச்சி கொளுத்தி பின்னாடி வையே நல்ல பலபலன்னு பழுத்து உணர்ச்சி வந்துடும் என்ன நக்கலா பின்ன என்னயா பின்ன வந்தமா பெட்ரோல் போட்டமா போனமா இல்லாம பேக் ஆயில் ஃப்ரண்ட் ஆயில் போய போய ஏரியா ஏண்டா ரெடியா நம்மள கண்டாவே मारிராங்கய்யா தெரியும் போல ஸ்டாப் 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 பரா என்னடா அங்க நிக்கிற வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு நான் என்ன நானமான பஞ்சர் கடைைய வச்சிருக்கேன் அப்படியே தள்ளிட்டுப் பண்ணே எவ்வளவு தூக்கandırப்பா அவண்ட போய் ஒட்டு அன்பு ப்ளீஸ் பத்து மணிக்கு போனது வீனக்கு டெஸ்ட் எல்லாம் எடுக்க முடி கொஞ்சம் ஹாஸ்பிடல்ல રાખી விட்டுட்டேன் வண்டி எங்க மேட இருக்கு வேணா நீ பின்னால உட்காராத انا முன்னால நிக்கிறேன் வேணா நில்லு அவங்க வீணாக்கு டெஸ்ட் எடுக்கணுங்கறாங்க நான் அவங்கள கூட்டிட்டு போறேன் அப்ப நான் எங்க போறது நீங்க வண்டிக்கு பஞ்சர் போட்டுட்டு மெதுவா ஹாஸ்பிடலுக்கு எடுத்துடுவாங்க ப்ளீஸ் ப்ளீஸ் சீக்கிரமா வா டேய் பை பஞ்சர் சொல்லிப்ட்டு ஏறி உட்கார்ற சைஸே சரியில்லை சரியில்ல போற போக்க பார்த்தா இவன் பஞ்சரா ஆறாம் போல் நம்பிக்கை துரோகிகளா ஏன் கூடவே இருந்து யமுதுலே குத்துறீங்களா பின்னாடி வந்தா சரியா

அந்த பொண்ணை தவிர வேற யாருமே நினைச்சு பார்க்க மாட்டான்ப்பா நிஜமா தான் சொல்றேன் நிஜமா தான்டா சொல்றேன் இத நான் நம்பலாமா அந்த பொண்ணு தெரிதானா நாங்க ரெண்டு பேரும் ஊட்டிக்கே வந்திருக்கோம் ஆ அப்படியா அம்மாப்பா ஆ சரி சாரி பெட்டி படுத்து நான் உள்ள வா வா நம்ம பைய லவ் பண்ணதுக்கு கண்ட வேட்டல அசிக்கப்பட வேண்டியதா இருக்கு சை ஐயோ அம்மா பொண்ணு கை டீ ஸ்டார் என்ன பண்றது டீ குடிக்கலாம் பார்த்தா பத்து விஷயம் கிடையாது ஊர்ல ஒரு வேலையும் தெரியாது

என்ன பழக்க <laughs> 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 என்னத்தனே கல்யாணத்தை பண்ணிவிட்டு பிள்ளை குட்டியில பத்துவிட்டு பண்ற பாரு என்னடா எவனோ ஒருத்தன் பேர சொன்னா அவனே அவனுக்கு தெரியுங்க அப்ப நீ வேற பேரை சொல்லு ஏன்டா இந்த கரைக்கடை ராமசாமி வந்தானா வந்தா வந்துட்டானே வந்து சம்பந்த சம்பந்தம் இல்லாம நம்ம பேசிக்கிட்டு இருக்கான் இந்த டீ கிளாஸ் எரிஞ்சு அவன் மண்டை உடைக்கிறேன் பாரு எது ராமசாமி வந்தானா என்னனே ஐயோ ஐயோ ஏனே சொல்றே இல்ல மோலே அவனும் பழக்கம் எனக்கு யார் ராணி எது யார் ராணி ஏனே

என்னைக்கு நீங்க கை நீட்ட ஆரம்பிச்சிட்டீங்களோ இதுக்கப்புறம் நானா பேசி இல்ல நான் இப்போயே போய் பெருமாளை ராமசாமி கூட்டி வந்து பஞ்சாயத்து வச்சுக்கோங்க பெருமாளா ராமிச்சா அண்ணே நீ போகிற வத்த பார்த்தா யார் யார் ரெண்டு பார்த்தா உண்மையிலேயே கூட்டி வந்து தீவங்க தான் பெரும்பால் ராமச்சாவின்னு பஞ்சாயத்து பண்ணி பணம் பறிச்சாலும் பறிப்பானே பணம் ஓடிடலாம் ஓ தீ காசு விட்டு போங்க பரிசா இல்லை ஓனேன் ஓணேன் பரிசால்லையா பசங்க ஆஹா ஹா ஹா இப்படியே போனால் நம்மளுக்கு கிடைக்காது கொண்டு இருக்கே உள்ள உகுந்த ரோடுதான் யாரும் சொல்லலை நீ வாட்டி உள்ள வந்து போராய் வெளியூருங்க நினைச்சியா

பாயில வந்து புடிக்க திங்க ஆசைப்பட்டவன மிச்சம் இல்லாம ஆகிட்டேப்பா கம்பிக்குள்ள இப்படி ஒரு டிரிக்ஸ் இருக்குன்னு தெரியாம போச்சு எனக்கு வேணுமா